வணக்கம் நண்பர்களே, என்னை சுத்தி ரொம்ப பசுமையா இருக்குன்னு பாக்குறீங்களா? எங்க ஊர்லயே இருக்கிற மிகப்பெரிய ரொம்ப அழகான குளம். எங்க குளம் எங்க இருக்குன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் எடமலைப்பட்டி புதூர்ல தான் இருக்கு. எங்க குளத்தோட பேர் கொல்லாங்குளம். எங்க குளம் முப்பத்தஞ்சு அடி ஆழம் கொண்ட ரொம்ப பெரிய குளம். குளத்தோட ரைட் சைடு பாத்தீங்கன்னா போக்குவரத்து பாலம் இருக்கு. குளத்தோட லெஃப்ட் சைடு ரயில்வே தண்டவாளம் இருக்கு. ரயில்வே தண்டவாளத்தை மேடுபடுத்துறதுக்காக குளத்துல இருந்து தான் மண் எடுத்து மேடுபடுத்துனாங்க. அதனாலதான் எங்க குளம் இவ்வளவு அடி ஆழமாச்சு. குளத்துல இருந்து தண்ணி வெளியே போறதுக்கு வழியே கிடையாது. எங்க குளத்தை சுத்தி வயல்வெளிகளும் கிடையாது, வாய்க்கால்களும் கிடையாது, விவசாய நிலங்களும் கிடையாது. எங்க குளத்துக்கு எல்லா சைட்ல இருந்தும் தண்ணி வரும். அது மட்டும் எப்படின்னு பாக்குறீங்களா? கழிவு நீரும் சாக்கடை தண்ணியும் மட்டும்தான். பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப சுத்தமா இருந்த குளம். இந்த குளத்துல மக்கள் வந்து மீன் பிடிப்பாங்க, சின்ன பசங்க எல்லாம் குளத்துல குளிப்பாங்க. சமைக்கிறது கூட பெண்கள் குளத்துல இருந்து தான் தண்ணி எடுத்துட்டு போனாங்க. அப்படி இருந்த குளம் இப்ப தாமரை கொடி செடியால ரொம்ப படர்ந்து சுத்தம் இல்லாம ஆயிடுச்சு. எங்க ஊர் குளத்தை நாங்க சுத்தம் செஞ்சு தூர் வாரிடுவோம். உங்க ஊர்ல இதே மாதிரி குளம் ஏரி இருந்துச்சுன்னா நீங்களும் உங்க குளத்தை பத்தி எங்க கிட்ட பகிர்ந்துக்கோங்க. சுத்தம் செய்யாம இருந்துச்சுன்னா நீங்களும் சுத்தம் செய்யுங்க. நம்ம ஊர் ஏரி குளத்தை நாம தான் பாதுகாக்கணும். நன்றி.